இந்த தொடரை சொல்லிக் கொண்டிருக்கும் நான் பெரிய படிப்பாளி ஒன்றும் இல்லை. பைபிளில் கொஞ்சம், குரானில் கொஞ்சம், சரித்திர நிகழ்வுகள், சில கேள்வி ஞானங்கள் இவற்றுடன் இறைவனை வேண்டி சொல்லிக் கொண்டிருக்கிறேன். தவறுகள் இருந்தால் குறிப்பிடவும். இப்போது இஸ்லாத்தை பற்றி கூறும் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சத்தியத்தை சொன்னபோது கிடைத்தவையெல்லாம் ஏச்சும் வசை மொழிகளும் தான். அவர் பண்பட்டவர் என்று எல்லோருக்கும் தெரியும். இருந்தாலும் அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இஸ்லாத்தை பின்பற்றியவர்களை குறைஷிகள் கொடுமைப்படுத்தினர். நபிகளின் புதிய மார்க்கம் குறைஷிகளுக்கு பெரிய அடியாக விழுந்துவிட்டது. அவர்கள் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது சிறிய தந்தை அபுதாலிபுவிடம் மக்கள் முறையிட்டனர். அபுதாலிபு தம்பி மகன் செய்யும் பரப்புரைக்கு துணை நின்றாலும் புதிய மார்க்கத்தில் இணையவில்லை. அபுதாலிபு குறைஷி இன தலைவர்களை அவ்வப்போது சமாதானப்படுத்தி அனுப்புவார். குறைஷி இன தலைவர்கள் ஒருவரான உத்பா நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தனியாக சந்தித்து பேசி சரிக்கட்ட முயன்றார். அவர் தன் அதன் பின் அவர் வந்து தன் தோழர்களிடம் கூறினார், முகமது வாயிலிருந்து சில வார்த்தைகளை கேட்டேன், அதுபோன்று நான் கேட்டதே இல்லை. சத்தியமாக அது மந்திரம் அல்ல, மாயம் அல்ல. அவரை கண்டு கொள்ளாமல் விடுவதுதான் நலம் என்று கூறி மக்காவில் நடக்கும் விழாவில் பங்கேற்க செல்கிறார். மக்காவில் நடக்கும் விழாவிற்கு கர்ப்பாவை தரிசிக்க தொழுவதற்கு வரும் மக்களை அன்புடன் உபசரிப்பது குறைஷிகளின் கடமை. அதில் சில வியாபார ஒப்பந்தங்களும் கிடைக்கும். எனவே யாத்ரீகர்களை நன்கு உபசரிப்பர். இந்த வருடம் ஒரு பிரச்சனை அவர்களுக்கு. இப்போது வருபவர்கள் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி கேள்விப்பட்டு அவரை தரிசிக்க வேண்டும் என்ற மிகுந்த ஆவலுடன் வருகிறார்கள். இஸ்லாமும் அவர்களுக்கு ஒரு பிரச்சனையாகிவிட்டது. இப்போது இஸ்லாத்தில் பகிரங்கமாக பிரச்சாரம் செய்யலாம் என்ற இறை உத்தரவு வந்துவிட்டது. எனவே இஸ்லாமியர் போவோர் வருவோரிடமெல்லாம் இஸ்லாத்தின் அருமை பற்றி பெருமையாக எடுத்து உரைக்கிறார்கள். என்னதான் சொல்கிறார் இந்த நபி என்ற கேள்வியுடன் நபிகளிடம் ரெண்டு நிமிடம் பேசினால் போதும், அவர்கள் கரைந்து விடுவர். எனவே குறைஷிகள் இதை தடுக்க என்ன செய்யலாம் என்று யோசிக்கிறார்கள். முகமது ஒரு மாயக்காரர், பித்தலாட்டக்காரர் என்றெல்லாம் பேசி பேசி நபிகளை குறைவுபடுத்த முயற்சி செய்கின்றனர். இது மற்றொரு மற்றொரு பிரச்சனையை உண்டாக்குகிறது. குறைஷி குடும்பத்து இளைஞர்கள் எல்லாம் யோசிக்கிறார்கள், எல்லாவற்றிலும் உயர்ந்த உயர்ந்த பண்புடைய நபிகளை ஏன் இப்போது குறைத்து பேச வேண்டும், அதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நபிகளை சந்தித்து அவர்கள் பேசுவதற்கு வருகின்றனர். இதைவிட கவலை வேறு என்ன வேண்டும் குறைஷிகளுக்கு?
அவர்கள் முகமது நபியை குறைவுபடுத்த வேண்டும் என்று எண்ணி அவரை பார்க்க வருகிறார்கள். எல்லாம் சரிதான், ஒரு சில நிபந்தனைகளை சொல்கிறோம், அதை நீர் செய்தால் நாங்கள் நம்புகிறோம் என்கின்றனர். நபிகள் என்னப்பா செய்ய வேண்டும் என்று கேட்கிறார்கள். அன்று பௌர்ணமி நாள். முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமிடம், நீர் இறைத்தூதராயிருந்தால் அதோ வானத்தில் ஜொலிக்கும் அந்த நிலவை பிளவுபடுத்தி காட்டும் எங்களுக்கு, அப்போது நாங்கள் உம்மை இறைத்தூதர் என்று நம்புவோம் என்று கூறுகிறார்கள். முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புன்னகையுடன் நிலவை பார்த்து கொண்டிருக்கிறார். நிலவு இரண்டாக பிளக்கிறது. இதை படிக்கும்போது நமக்கு நம் அபிராமி பட்டர் கூட நினைவுக்கு வருகிறார். நிலவு பிளந்ததும் குறைஷிகள் முகமது அவர்களை கண்கட்டு வித்தைக்காரன், பித்தலாட்டக்காரன் என்று ஏசுகிறார்கள். இவ்வாறு நிலவு பிளந்ததும் சந்தோஷப்பட வேண்டும் அல்லவா? மகிழ்ச்சியுடன் அவரை பாராட்ட வேண்டும் அல்லவா? அதை விடுத்து அவரை கண்கட்டுக்காரன், கண்கட்டு வித்தைக்காரன் என்று குறைவுபடுத்தி கூற ஆரம்பித்தார்கள். இவ்வாறு சித்து வேலைகள், அற்புதங்கள் நடத்துவதை நபிகள் எப்போதும் விரும்புவதில்லை. முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் சாதாரணமானவன், இறைவன் தரும் செய்திகளை தன் மூலம் மக்களுக்கு கொண்டு செல்கிறார் என்று தன்னை ஒப்பு கொடுத்தவர். தான் செய்யும் எந்த காரியங்களுக்கும் பெருமை பாராட்டி கொள்ளாதவர் அவர். அது எவ்வளவு பெரிய ஆச்சரியம் இல்லையா? முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொய்யர் என்று நிரூபிக்கும் வகைக்கு வகை தேடுகிறார்கள் குறைஷிகள். முகமதுவிடம் தாம் எதுவும் கேள்வி கேட்டு அவரை தோற்கடிக்க எண்ணி அதற்காக யோசிக்கிறார்கள். அப்போது அவர்களுக்கு யூத மத குருமார்கள் நினைவு வருகிறது. அந்த காலகட்டத்தில் அரேபியர்கள் பணக்காரர்களாக இருந்தாலும் அவர்களுக்கு எழுத படிக்க நிறைய பேருக்கு தெரியாது. தங்கள் குலத்தில் மெத்த படித்தவர்கள் இல்லையே என்று அரேபியர்களுக்கு தாழ்வு மனப்பான்மை ஏற்கனவே உண்டு. அவர்களுக்கு யூத மத தலைவர்கள் பற்றி மிகவும் பெருமை உண்டு. யூத மத தலைவர்கள் சிறந்த படிப்பாளிகள். தங்கள் மதம், தங்கள் வேதம், தங்கள் சடங்குகள், சடங்கு சடங்காச்சாரியத்தை சிறப்பாக செய்பவர்கள். உலக சரித்திரத்தை படித்தவர்கள், தொடர்பவர்கள், உலக அறிவு மிக்கவர்கள், சட்ட திட்டங்கள் பயின்றவர்கள், சரித்திரம் தெரிந்தவர்கள், மன்னரிடம் சட்டத்தையே மாற்றக்கூடியவர்கள். ஆம், இதை நம் இயேசு கிறிஸ்துவின் குற்றம் சாட்டும் போது, அதாவது ஈசா நபியை குற்றம் சாட்டும் போது நாம் படித்தோம் அல்லவா? அவர்களிடம் குறைஷிகள் உதவி கேட்கிறார்கள். அவர்களும் ஆலோசித்து மூன்று கேள்விகளை கொடுத்து அனுப்புகிறார்கள். இந்த கேள்விகளுக்கு நபிகள் பதிலளித்து விட்டால் இறை தூதர் என ஒப்புக்கொள்ளலாம் என்று கூறி அனுப்புகிறார்கள். குறைஷிகளும் அந்த கேள்விகளை நபிகளுக்கு கொடுக்கின்றனர். நபிகளோ சிறந்த பண்பாட்டாளர். ஆனால் யூதர்கள் போல் கல்வி அறிவோ சரித்திர ஞானமோ துளியும் இல்லாதவர். இறைவன் அருள் வேண்டியே நடப்பவர். ஆகவே அவரும் அதை வாங்கி வைத்துக் கொண்டார். விடையளிப்பதாக சொல்லி அனுப்புகிறார். இங்குதான் ஒரு தடங்கல் வருகிறது அவருக்கு. அதை அடுத்த எபிசோடில் பார்ப்போம்.